Welcome to Aayesha Academy. நான் உங்கள் ஆனந்த் sir. S G T, B T, P G T vacancy. Kalvarayan மலைப்பகுதியில் உள்ள அரசு பள்ளிகளில் காலி இடங்களை விரைந்து நிரப்ப வேண்டும் என்று Madras High Court உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த உத்தரவை டிஎம்கே அரசு செய்யுமா? பகுதி நான்கு பார்க்கலாம். இது வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் தொடர்புடைய ஒரு தகவல், முக்கியமாக பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த தகவலும் கூட. கல்வராயன் மலைப்பகுதியில் உள்ள அரசு மருத்துவமனைகள், பள்ளிகளில் காலியாக உள்ள காலி பணியிடங்களை விரைந்து நிரப்ப உத்தரவு. விரைவில்ன்றது விரைந்துன்னு வந்திருக்கு, அவ்வளோதான். இப்போ இந்த நீதிமன்ற விசாரணை பார்த்தீங்கன்னா, முக்கியமான விஷயம் சொல்லிடணும். இன்றைய வீடியோ பதிவு பண்ணுற நாள் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் பத்தாம் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சென்ற வருடம் இதே நாளில் நமக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுக்கான டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இன்னும் டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வரல. நாளைக்கு வருமானது பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் பாருங்கள். இந்த கல்வராயன் மலைப்பகுதி கல்வராயன் மலைப்பகுதி பார்த்தீங்கன்னா சேலம், அதன் பிறகு தருமபுரி, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை இதற்கு இடைப்பட்ட இருக்கிற பகுதிகளில் இந்த கல்வராயன் மலைப்பகுதி இருக்குது. இந்த கல்வராயன் மலைப்பகுதியோட காரணமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வந்து கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஐம்பத்தி ஏழு பேர் கள்ள சாராயத்துக்கு பலியாகியிருக்காங்க. அதன் பிறகு தற்போது இப்போ இந்த கல்வராயன் மலைப்பகுதியில் இந்த கள்ளச்சாராய உயிரிழப்பு ஏற்பட்டிருப்பதால் சென்னை உயர்நீதிமன்றம் இதை தாமாக முன் வந்து இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்திருக்காங்க. ஏன் இந்த கள்ளச்சாராயத்தினால் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து விசாரணை பண்ணிட்டு வராங்க. இந்த விசாரணையில் ஒரு முக்கியமான தீர்ப்பாக தான் இந்த அரசு பள்ளிகள், மருத்துவமனைகள் காலி பண்ண நிரப்ப சொல்கிறாங்க. காரணம் என்றது அப்படியே உங்களுக்கு போக போக புரிஞ்சிடும். இந்த கல்வராயன் மலைப்பகுதி வந்து என்ன பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் உள்ள கல்ராயன் மலைப்பகுதியில் ரெண்டு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. இது விக்கிபீடியாவில் இருக்குது. வடபகுதி சின்ன கல்ராயன் மற்றும் தென்பகுதி பெரிய கல்ராயன் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த பகுதிகளுக்கு பக்கத்தில் வர்றதான் இந்த கல்வராயன் மலைப்பகுதிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டின் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ளது சேலம் மாவட்டத்தின் உள்ள எல்லைகளை கல்வராயன் மலை என்றும், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எல்லை கல்வராயன் சொல்கிறாங்க. ஸோ சேலத்துக்கு கடைசியில் இருக்கிறது கல்ராயன் மலை என்றும், கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலுக்கு கல்வராயன் மலை என்றும் சொல்கிறாங்க. ஸோ நமக்கு ரெண்டு டிஃப்ரென்ஸ் இந்த செய்தி வழியாக தெரிஞ்சுக்க முடியுது. சேலம் எட்ஜில் இருக்கிறது கல்ராயன் மலையும், கள்ளக்குறிச்சி எட்ஜில் இருக்கிறது கல்வராயன் மலை சொல்கிறாங்க. இப்போ நமக்கு கவனம் செலுத்தக்கூடியது கல்வராயன் மலைப்பகுதி. இந்த கல்வராயன் மலைப்பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த பழங்குடி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்குது. இந்த கிராமங்களில் முப்பதாயிரக்கும் மேற்பட்ட மலைவாழ் பழங்குடி மக்கள் வசித்து வருகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஒரு தகவலும் இந்த இடத்துல இருக்குது. இது கடந்த காலங்களில் நடந்த செய்தி. கல்வராயன் மலை கிராம அரசு பள்ளிகளில் ஆசிரியர்கள் இல்லை என்று கிராம மக்கள் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இது வந்து கிராம சபை கூட்டத்திலே இது நடந்திருக்கு. இது வருஷம் வருஷம் ஏற்பட்டுனே இருக்குது. இந்த வழக்கு விசாரணையானது நான்கு வாரங்கள் கழித்து ஒத்தி வச்சிருக்காங்க சென்னை ஹைகோர்ட்டில். இந்த வழக்கு விசாரணையில் மெயினாக இந்த கான்செப்ட் ஏன் வந்திருக்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வரலாம், எதற்காக அப்படின்றது இதுதான் நம்ம டைட்டிலே. கல்வராயன் மலை அரசு மற்றும் மருத்துவமனைகளில் பள்ளிகளில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புக. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கல்வராயன் மலைப்பகுதி மக்கள் சமூக மற்றும் பொருளாதார மேம்பாடு இல்லாததால் இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சும் தொழிலில் கட்டாயத்தால் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இந்த கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தியதால் அறுபத்தி எட்டு பேர் உயிரிழந்திருக்கிற இந்த சம்பவத்தின் பின்னணி பார்த்தீங்கன்னா, பத்து லட்சம் கொடுத்தது ஒரு பக்கமாக இருக்கட்டும், இந்த பகுதியில் உள்ள மக்கள் ஏன் கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறார்கள், அதனால் ஏன் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குன்ற ஒரு விசாரணை முடிவில் வந்து இந்த விஷயம் வெளியாகிருக்கு. என்ன அப்படின்னா, அந்த பகுதியில் இருக்கிற மக்களோட சமூக பொருளாதார மேம்பாடு இல்லாத காரணத்தினால தான் இந்த தொழிலில் அதுவும் கட்டாயத்தால் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். அப்போது இது பின்புலம் யாருன்றது புலன் விசாரணைக்கு தான் உட்படுத்தணும். இந்த கள்ளச்சாராயம் காய்ச்ச வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்தை அந்த பகுதி மக்களுக்கு ஏற்படுத்தும் அந்த கும்பல், மாஃபியா கும்பல் இல்லை அதிகார வர்க்கத்தினர் யாராக இருந்தாலும் அதெல்லாம் புலன் விசாரணைக்கு போயிடுச்சோம். இப்போ இந்த தொழில் கட்டாயத்தால் ஈடுபடும் போது ஏன் இது மாதிரி நடக்குது அப்படின்னும் பொழுது இந்த இடத்துல விழிப்புணர்வு கிடையாதுன்ற ஒரு விஷயமும் கல்வியில் மேம்பாடு இல்லை என்ற ஒரு காரணமும் இந்த இடத்துல வருது. கல்வராயன் மலைப்பகுதி சமூக மற்றும் கல்வி மேம்பாடு தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன் வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்து பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறது. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் கல்வராயன் மலைப்பகுதியில் உள்ள அரசு மருத்துவம் மற்றும் பள்ளிகளின் நிலை குறித்து கள்ளக்குறிச்சி மற்றும் சேலம் மாவட்ட ஆட்சியர்களின் அறிக்கையை தாக்கல் செய்தார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த ரெண்டு மாவட்டத்தோட கலெக்டர் சப்மிட் பண்ணியிருக்காங்க டேட்டாஸ். சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட கலெக்டர்ஸ் வந்து இந்த பகுதியில் இருக்கின்ற அரசு பள்ளிகள் மற்றும் மருத்துவமனைகள் நிலவரத்தை கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயந்தான் இதை பார்த்துருக்காங்க. இந்த வழக்கில் நீதிமன்றத்திற்கு உதவுவதற்காக நியமிக்கப்பட்ட மூத்த வழக்கறிஞர் அரசு மருத்துவ மற்றும் பள்ளிகளில் மருத்துவ பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக சுட்டிக்காட்டுகிறார்.
ரொம்ப நல்ல மனுஷன்தான். ஒரு விசாரணை விசாரணையாக இல்லாமல் அரசு தரப்புல இந்த நீதிமன்றத்துக்கு உதவுவதற்காக இருக்க ஒரு லாயர் கிளியராக என்ன பண்ணியிருக்காரு, காலி பணியிடங்கள் நிறையா இருக்குது. அப்போது அரசு சார்ந்த நிறுவனங்கள், அரசு சார்ந்த அமைப்புகள், நிறுவனம் சொன்னால் அமைப்புகள், அரசு சார்ந்த அமைப்புகள் அரசு பள்ளிகளில் காலி பணியிடங்கள் இருப்பது சுட்டி காட்டுறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த வழக்கு எடுக்கிறதுக்கு காரணமே இந்த மலைப்பகுதி மக்களின் சமூக கல்வி மேம்பாடு தொடர்பாக அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போ கல்வி மற்றும் சமூக மேம்பாடுனா அவர்களுக்கு சரியான மருத்துவமனை வசதிகளும் அதற்கேற்ற மாதிரி கல்வி சார்ந்த செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப சொல்லி உத்தரவு வச்சுருக்காங்க. கடந்த விசாரணையில் அரசு பள்ளிகளில் உள்ள ஆசிரியர் பணியிடங்கள் என்பதை விட அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் உள்ள ஒட்டுமொத்த கல்வராயன் பகுதியில் இருக்கின்ற அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீதிபதிகள் எம் எஸ் சுப்பிரமணியமும் எம் ஜோதிராமன் ஆகியோர்கள் உத்தரவிட்டிருக்காங்க. சரி, இந்த உத்தரவு அரசாங்கம் செயல்படுத்துமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, இந்த விசாரணை முடிவில் என்ன மாதிரி நடக்கும் அப்படின்றது. ஏன்னா இது திராவிட முன்னேற்ற கழக அரசு ஏற்கனவே தற்காலிக ஆசிரியர்களை தான் நியமிச்சுட்டு இருக்காங்க. அப்படி தற்காலிக ஆசிரியர்களை நியமிச்சுட்டு இருக்கும் பொழுது எவ்வாறு விரைவில் நிரந்தர ஆசிரியர் பணியிடங்களை இவங்க வந்து நிரப்ப போகிறாங்கன்றது மிகப்பெரிய ஒரு கேள்வி தான். இந்த கேள்விக்கு நம்ம விடை கண்டுபிடிக்க போகணும் அப்படின்னா இதற்கான தகவல்களை நாம் மீண்டும் பெரிய அளவில் திரட்ட வேண்டும். சென்னை உயர்நீதிமன்றத்தோட இந்த தீர்ப்பை உடனடியாக, தீர்ப்பு என்பதை விட இது ஆணை தான், அரசு பள்ளிகளை காலி பணியிடங்களை உடனே நிரப்ப வேண்டும் அப்படின்ற இந்த உயர்நீதிமன்றத்தோட ஆணையானது திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்யுமா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஆனால் இவர்கள் ஏற்கனவே சில விஷயங்களை செஞ்சிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, ஜூலை மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரசு பழங்குடியினர் மற்றும் உண்டு உறைவிட பள்ளிகளில் ஐம்பத்தெட்டு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள், ஐம்பத்தி மூன்று பட்டதாரி ஆசிரியர் பணிகள் மற்றும் எட்டு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள். இப்போது உங்களுக்கு டைட்டில் எதுக்கு போட்டேன்னு உங்களுக்கு புரியும். டைட்டிலில் நான் எஸ்ஜிடி, பிடி, பிஜிடி வேக்கன்சின்னு சொல்லியிருப்பேன். காரணம் என்னென்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஐம்பத்தெட்டு எஸ்ஜிடி வேக்கன்சி இருக்குது, ஐம்பத்தி மூணு பிடி வேக்கன்சி இருக்குது, எட்டு பிஜிடி வேக்கன்சி இருக்குது. இந்த பணியிடங்களெல்லாம் தற்காலிக பணியிடமாக தான் இருக்குது. இது மாவட்ட ஆட்சியர் திரு எம் எஸ் பிரசாந்த், இந்திய ஆட்சி பணி அவர்கள் தான் இந்த தகவலை வெளியிட்டிருக்காரு. செய்தி வெளியீட்டு எண் வந்து முந்நூற்றி நாற்பத்தொன்பது. இந்த செய்தியின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது தற்காலிக ஆசிரியர்களை நியமிச்சிருக்காங்க. தற்காலிக ஆசிரியர்களுக்கான பத்திரிகை செய்தி இதுதான். இப்படி தற்காலிக ஆசிரியர் இருக்கிற இடத்தில் கல்வி எவ்வாறு மேம்படும், சமூக மேம்பாடு எவ்வாறு வரும்? அதே மாதிரி சேலம் மாவட்டம் இதே தான். கள்ளக்குறிச்சி மற்றும் சேலம் மாவட்டம் பகுதிகளில் பல்வேறு அரசு பள்ளிகளில் தற்காலிக ஆசிரியர் நியமனம் தான் இருக்குது. இது வந்து இந்த வீடியோ பார்க்குறோம் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கள்ளக்குறிச்சி மற்றும் சேலம் மாவட்டத்தில் எத்தனை தற்காலிக ஆசிரியர்கள் பணியிடங்கள் இருப்பது உங்களுக்கு தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அப்ராக்சிமேட்டாக போட்டால் கூட சரி. ஒட்டுமொத்தமாக சென்னை உயர்நீதிமன்றம் அது இந்த வழக்கை எடுத்து விசாரணைப்பதில் மிக முக்கியமாக கவனம் செலுத்தக்கூடியது என்ன என்றால், இந்த கள்ளக்குறிச்சி மற்றும் சேலம் மாவட்டங்களில் அரசு பள்ளிகளில் எத்தனை காலி பணியிடங்களில் தற்காலிக ஆசிரியர்கள் நியமிச்சிருக்காங்களோ அந்த தற்காலிக ஆசிரியர் நியமனங்களுக்கு உடனடியாக ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வழியாக ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்து நியமிக்க வேண்டும். இந்த ஐம்பத்தெட்டு பணியிடத்துக்கு ஐம்பத்தி மூணு படி தான் ஆல்ரெடி எக்ஸாம் எழுதுனவங்களே இருக்காங்க. எஸ்ஜிடி ஐம்பத்தெட்டும் பிடி ஐம்பத்தி மூணும் பார்த்தீங்கன்னா இப்போ நியமன தேர்வு எழுதுனா வெயிட்டிங்கில் இருக்காங்க. அண்ட் எட்டு பிஜிடி வேக்கன்சி இருக்குது. இது வந்து சொல்லப்போனால் இது பழங்குடியினரோட உண்டு உறைவிட பள்ளி தான். இது ஒரு பள்ளி தான் நான் சொல்கிறேன், நான் மாவட்டத்தை முழுக்கமாக சொல்லலை. இது வந்து உண்டி உறைவிட பள்ளியில் மட்டுமே இவ்வளவு பணிகளும் காலியாக இருக்கும் பொழுது இன்னும் பல்வேறு துறை சார்ந்த பள்ளிகள் இருக்குது. பள்ளிக்கல்வித்துறை இருக்குது, மாடல் ஸ்கூல்ஸ் இருக்குது, வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் ஸ்கூல். அப்போ இந்த பள்ளிகள் உள்ள காலி பணியிடங்களை எல்லாம் திராவிட முன்னேற்ற கழக அரசு நிரப்புவதற்கு என்ன ஆக்ஷன் எடுக்கும் அப்படின்னா, வழக்கம் போல் தற்காலிக ஆசிரியர்கள் தான் நியமனம் பண்ணுவாங்களே தவிர உடனடியாக நிரந்தர ஆசிரியர்கள் நியமனம் செய்ய மாட்டார்கள். இதுதான் பதில். திரா திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்யுமா அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு அந்த ஆணையை வந்து செயல்படுத்தும். எவ்வாறு செயல்படுத்தும் என்றால், நிரந்தர ஆசிரியர்களை நியமனம் செய்யும் முறை தற்போது கற்றல் கற்பித்தல் பணிகள் பாதிக்காமல் இருப்பதற்கு நாங்கள் தற்காலிக ஆசிரியர்கள் நியமனம் செய்கிறோம் என்ற செயலை தான் செய்யுமே தவிர உடனடியாக எந்த வகையான ஒரு தீர்வை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தராது என்பது உங்களுக்கே தெரியும். வேறு ஏதாவது தகவல் கமெண்ட்டில் போடுங்க. அடுத்த பார்ட் ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா எந்த தகவல் உங்களுக்கு வேணும், எந்த தலைப்பு கீழே வேணும், இல்லை உங்கள் கேள்விக்கு பதில் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதை பற்றிய தகவலை திரட்டி உங்களுக்கு கொடுக்கிறேன். இந்த கல்வராயன் மலைப்பகுதியில் அரசு பள்ளி காலி பணியிடங்களை தமிழக அரசு உடனடியாக நிரந்தர பணியாளர்களை நிரந்தர ஆசிரியர்களை நியமிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை ஆசிரியர் சமூகம் சார்பாக Aayesha Academy சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இது ஆயிஷாவின் அச்சம் தவிர யாதும் ஊரே யாவரும் கேளீர்.